அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நன்மைகளும் சிறப்பான நிகழ்வுகளும் மகிழ்ச்சியும் இருக்கோ அதே போல தான் நம்ம வாழ்க்கையில் தீமை, துக்கம் அப்படிங்கிற விஷயமும் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. நன்மை இருக்குது அப்படின்னா அதுக்கு உரிய தீமையும் கண்டிப்பாக நமக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்குது. அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு விதமான பலன்கள் அப்படிங்கிறது ஒரு ஒரு வருஷமும் இருந்துகிட்ருக்கு. புது வருஷம் தொடங்கக்கூடிய நிலையில் நம்முடைய ராசிக்கு நல்லது நடக்குமா தீயது நடக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள், அதாவது நன்மைகள் மட்டும் இல்லாமல் தீமைகள் என்னென்ன நடக்கும், இல்லை தடங்கல்கள் எப்படி வரும், அதை எப்படி நம்ம முறியடித்து ஜெயிக்கிறது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாகவும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளில் ஆற்றல், ஆளுமை, நம்பிக்கை கொண்ட ராசி அப்படின்னா அது மேச ராசி தான். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலும் நம்பிக்கையை கைவிடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்துடைய தொடக்கம் சிறப்பானதாகவே இருக்கும். ஆனாலும் சனியின் நகர்வு காரணமாக ஏழரை சனி இந்த வருஷம் உங்களுக்கு தொடங்குது. மேச ராசியை தேர்ந்தவங்களுக்கு 2025வது புத்தாண்டு நம்பிக்கையான தொடக்கத்தையும் வாய்ப்புகளையும் தரும். அதே சமயம் நிறைய சவால்கள் உங்களுக்கு எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டுடைய தொடக்கத்தில் குரு பகவான் மேஷ ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. அதுக்கப்புறமா 3ஆம் வீட்டுக்கு மாற போறாரு. சனி பகவான் 2025ஆம் ஆண்டுடைய துவக்கத்தில் 10ஆம் வீட்டில் சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா 11ஆம் வீடான லாபஸ்தானத்துக்கு மாற இருக்காரு. இந்த 2025வது ஆண்டு துவக்கத்தில் குடும்பஸ்தானத்தில் குரு பகவானும், சுகஸ்தானத்தில் செவ்வாயும், சத்ருஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சனி மற்றும் சுக்கிரன் இருக்காங்க. விரயஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் வீற்றிருக்காரு. 2025ஆம் ஆண்டுடைய முதல் பகுதி உங்களுடைய தொழில் வாழ்க்கையில வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் சில சங்கடங்களும் ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். அதே போல் ஆண்டோடைய இரண்டாவது பாதி அப்படின்னு பார்க்கும்போது தொழில் வியாபாரத்தில் சில தேக்கங்களை நீங்கள் கண்டிப்பாக சந்திப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய இந்த தேக்கங்களை நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பொறுமையை கையாள வேண்டியது ரொம்பவே அவசியம். வியாபாரம் தொடர்பாக சில சங்கடங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. சவால்கள் நிறைந்த ஒரு காலமாக இந்த காலம் கண்டிப்பாக இருக்கும். இந்த சவால்களை சமாளிக்கிறதுக்கான நம்பிக்கை உங்களிடம் கண்டிப்பாக இருக்குங்க. பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. வேணும்னே உங்களை பிரச்சனையில் மாட்டி விடணும்னு நினைப்பாங்க. செய்யாத தப்புக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்கிற மாதிரியும், இல்லை அந்த தவறே உங்களால் தான் நடந்தது அப்படின்ற மாதிரியான சூழல்கள் உருவாக நிறைய வாய்ப்பு இருக்குது.
அரசியல், அதாவது பணியிடத்துல இருக்கக்கூடிய அரசியல் காரணமாக சில வீழ்ச்சிகள் உங்களுக்கு வரும். சங்கடங்கள் உங்களை வந்து சேர நிறைய வாய்ப்பு இருக்குது. எதிரிகளை எளிதாகவே நீங்கள் கையாளலாம். இருந்தாலும் அலுவலகத்தில் உங்கள் சக ஊழியர்களிடமோ இல்லை மேலதிகாரிகளிடமோ நீங்கள் சுமூகமாக இருக்கணும்னு நினச்சா கூட அது உங்களால் முடியாது. ஏதாவது ஒரு பேச்சு வாக்கில் கூட ஒரு சின்ன சண்டை ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் மேலதிகாரிகளோடு உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்குது. பணியிடத்தில் தேவையற்ற ஈகோ மோதல்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் சக பணியாளரோடவே உங்களுக்கு ஈகோ கிளாஷ் மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஆண்டுடைய தொடக்கத்தில் கணிசமான ஒரு லாபம் இருந்தாலும் சனி மற்றும் குருவுடைய மாற்றம் காரணமாக நிறைய சிரமங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கலாம். லாபம் குறைவது மட்டும் இல்லாமல் நஷ்டம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஏதாவது தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை புதுசாக உங்கள் நண்பர்களோட சேர்ந்து கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இந்த வருஷத்துடைய துவக்கத்தில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க கம்மி தான், வாய்ப்பே இல்லைன்னு கூட சொல்லலாம். அவங்க மீதான நம்பிக்கை உங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நிதி நிலைகளில் அவங்களால சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறத நீங்கள் சந்திக்கக்கூடிய நிலையில் இருப்பீங்க. உங்கள் நண்பர்களே இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்களே உங்களுக்கு வந்து துரோகம் செய்யக்கூடிய நிலையும் கண்டிப்பாக ஏற்படும். நிதி நிலையை நீங்கள் வந்து சரியான நிலையில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சா கூட சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இதனால் கூட உங்களுடைய அந்த வீழ்ச்சியை வந்து நீங்கள் சரி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் தொடர்பான விஷயத்தில் புதுசாக முதலீடு பண்ணுறீங்கன்னாலே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முதலீடுகளில் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் கூட இருக்கவங்களை கூட இதில் இன்வெஸ்ட் பண்ணு, இதில் முதலீடு பண்ணு அப்படின்னு உங்களை வந்து பேராசை காட்டி உங்களை வந்து அதில் கொண்டு போய் தள்ளி அது மூலிமா உங்களுக்கு பண இழப்பு ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்கள் கூட இருக்க நண்பர்களையோ இல்லை உங்கள் சக வேலை செய்கிறவங்களையோ நம்புறது வந்து அந்த அளவுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பயனளிக்காது அப்படின்னே சொல்லலாம். பணியிடத்தில் மேலதிகாரிகள் இல்லை முதலாளிகளோட மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பணியிடம் வேலை சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக காதல் உறவு அப்படின்னு பார்க்கும்போது பரஸ்பரமான ஒரு புரிதலும் நம்பிக்கையோடையும் நீங்கள் இருக்கிறது ரொம்பவே அவசியம். காதலில் தேவையற்ற கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் யார் கூட வந்து உங்கள் காதலை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட பொறுமையாகவும் ஒரு நல்ல இணக்கமான ஒரு உறவு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது தம்பதிகள் குடும்ப வாழ்க்கையில் இனிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உறவில் ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனால் வந்து அந்த உறவு வந்து நல்லபடியாகவே இருக்கும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் ரெண்டு பேரும் அமைதியாக உட்காந்து பேசி அதை சமாளிப்பீங்க.
அதில் அந்த ஒரு விஷயத்தில் உங்கள் உறவை நீங்கள் காப்பாற்றிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நான் தான் பெரியவன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இல்லாமல் உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் கணவரிடமோ விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆண்டுடைய நெருக்கமும் உணர்ச்சிகரமான தருணங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ஆண்டுடைய முதல் பாதி அழகிய தருணங்களாக இருந்தாலும் பிற்பாதியில் சோதனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் 2025 ஒரு ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா நிதி நிலையில் மட்டும் எந்த ஒரு ஸ்திரத்தன்மை அப்படிங்கிறது குறைவாகவே காணப்படுது. பணம் தொடர்பாக வாக்குறுதி யாருக்கும் கொடுக்க வேண்டாம் அப்படின்றது சொல்கிறாங்க. இந்த வருஷத்தில் சிலர் வெளிநாடு வெளியூருக்கெலாம் போக நிறைய வாய்ப்பு இருக்குது. அதன் மூலயமா உங்கள் நிதி நிலையில் நீங்கள் முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் செலவுகளை கட்டுப்படுத்துறது ரொம்ப அவசியம். தேவையற்ற விரய செலவுகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் விரயஸ்தானத்தில் வந்து சனி பகவான் இருக்கார். இதனால் பணம் தொடர்பான பிரச்சனைகளும் எதிர்பார்க்காத செலவுகளும் உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் ஜனன காலத்தில் ஜாதகத்தோடைய அடிப்படையில் சொத்து இல்லை வாகனம் வாங்குறது மாதிரியான முதலீடுகளில் நீங்கள் ஈடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2025வது ஆண்டுடைய துவக்கத்தில் மேஷராசியை சேர்ந்தவங்களுக்கு குடும்ப சூழல் சிறப்பாகவும் நிம்மதியை தரக்கூடியதாகவும் இருக்கும். ஆனாலும் பெரும்பாலான பகுதி குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழல் உருவாக வாய்ப்பு இருக்குது. இல்லை வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ கூட நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தான் இருக்கிற மாதிரி நிலை ஏற்படும். தொலைதூர பயணங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதனால் நீங்கள் வந்து உங்கள் சூழல்களை கையாள்வது வந்து உங்களுக்கு கொஞ்சம் சவாலானதாகவே இருக்கும். திருமணமானவங்க சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். மாமியார் வீடு மூலமாக எதிர்மறையான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சி, சமசீர் உணவு எடுத்துக்கொள்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வழக்கமாகவே நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்கீங்க, பிரச்சனைகளை சமாளிக்க முடியலங்கிறதுனாலேயே உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்றத்தாழ்வோடு தான் இருக்கும். சனியோடைய மாற்றத்தால் ஆரோக்கியத்தில் பெருமளவில் பாதிக்கும் கண்டிப்பாக ஏற்படும். குருவுடைய மாற்றம் 3ஆம் மற்றும் 4ஆம் வீட்டுக்கு மாறும்போது உங்கள் தொழிலில் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் தேவையற்ற அலைச்சல், சோர்வு ஏற்படவும் வாய்ப்பு நிறையவே இருக்குது. ராகு உங்கள் வீட்டுக்குள்ளே 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் வர்றதால பொருளாதாரம் ரீதியான முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அதுக்கு ரொம்ப டைம் ஆகும். பொறுமையாக இருக்கிறது நல்லது. மேஷராசி நண்பர்களான நீங்கள் மன நிம்மதி பெறணும், தூக்கம் அமைதியாக இருக்கணும், மனசு அமைதியாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் படுக்கை அறையுடைய தென்மேற்கு மூலையில் மயில் இறகுகளை வைக்கிறது நல்லது. உங்கள் கோபம், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி போகிறதுக்கு குரு வழிபாடு பண்ணுறது நல்லது. செவ்வாய்க்கிழமைகளில் பக்கத்தில் இருக்க முருகர் கோவில்களில் வழிபாடு செய்யலாம். இதன் மூலியமாகவும் வரக்கூடிய தடங்கல்களையும் சிக்கல்களையும் நீங்கள் வந்து குறைக்க முயற்சி செய்யலாம். மனம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டிலேயே உடற்பயிற்சி இல்லை யோகா மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவது நல்லது. இதன் மூலியமா மன அழுத்தம் குறையும். மன அழுத்தம் குறைஞ்சிருச்சுனாலே நம்ம வந்து யோசிக்கிறது தெளிவாக இருக்கும். அதனால சில பிரச்சனைகள் நமக்கு வந்து தேவையில்லாமல் வர வாய்ப்பு இல்லை. மன அமைதி வந்து நம்மளுடைய ஒரு உடம்பையே ஒரு அமைதியாக்கிறோம். நம்ம வார்த்தைகளில் ஒரு தெளிவு இருக்கும். அதனால் மன அமைதியை பேணுதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மாதிரி உங்களுக்கு ராசி இல்லை ஜாதக ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி சரி செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் இருக்குது. நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி அவங்கக்கிட்ட உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள். அவங்க கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வை கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.